Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை பாஜகவை சேர்ந்த தங்க கட்டி வியாபாரி வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை. கோவையைச் சேர்ந்த பாஜக பிரமுகரான கார்த்திக் தனது சகோதரர் வாசுதேவன் ஆகியோருக்கு சொந்தமான கோவை வைசியாள் வீதியில் மொத்த தங்க நகை மற்றும் ராஜவீதியில் உள்ள கோஸ்வான் சில்வர் வெள்ளிக்கடை ஆகியவை உள்ளது. இங்கு பல கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் இன்று காலை முதல் 50க்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் இவர்களது அலுவலகம் மற்றும் RS புரத்தில் உள்ள வீடு ஆகியவற்றில் சோதனை நடத்தி வருகின்றனர். கார்த்திக் தென்னிந்திய தங்கக்கட்டி வியாபாரிகள் சங்க தலைவராக உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.